சார், காங்கிரஸ் கட்சியின் வெளிநாடு வாழ் இந்தியனுடைய பிரிவினுடைய தலைவர் திரு சாம் பிட்ரோடா என்ற ஒருத்தர் அமெரிக்காவில் இருந்து கொண்டு நம்முடைய இந்திய மக்களை தரக்குறைவாக நிறத்தை வைத்து வேறுபடுத்தி பேசுகிறார். இந்தியாவில் வாழ்ந்த, வடக்கில் வாழ்ந்த வெள்ளையர்களை ஆங்கிலேயர்களுக்கு இணையாக அவர்களை இணைத்து வெள்ளையர்கள் என்றும், கிழக்கில் வாழ்கின்ற இந்தியர்களை சீனர்கள் போன்று குள்ளையாக மூக்கு குட்டையாக இருக்கின்றவர்கள் என்றும், மேற்கில் வாழ்கின்ற இந்தியர்களை அரேபியாவைச் சேர்ந்தவர்கள் என்று, அரேபிய நாட்டில் வாழ்கின்ற மக்களைப் போல் இருக்கிறார்கள் என்றும், நம்முடைய தென்னிந்தியாவில் வாழ்கின்ற நம்மளை, குறிப்பாக தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, புதுச்சேரி இந்த 5 மாநிலத்தில் வாழ்கின்ற நம்மளை ஆப்பிரிக்கா நிறத்தை போன்று கருப்பு நிறத்தை கொண்டவர்கள் என்று நம்மளை இழிவாக, அவதூறாக, அசிங்கமாக ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய வெளிநாடு வாழ் இந்திய பிரிவினுடைய தலைவர் திரு சாம் பிட்ரோடா என்ற ஒரு பரட்டோ தலைக்காரர் நம்மளை அவமானமாக, அசிங்கமாக பேசுகிறார். சார், இந்த காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1947 சுதந்திரம் அடைஞ்சும் போது இந்தியாவை இரண்டாக பிரித்தது. மதத்தை வைத்து இரண்டாக பிரித்த கட்சி காங்கிரஸ். பாகிஸ்தான் என்றும் இந்தியா என்றும் மதத்தை வைத்து பிரித்தார்கள். இந்தியனுடைய முதல் பிரதமராக இருந்த திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஜம்மு காஷ்மீரை பிரித்து வைத்திருந்தார். ஜம்மு காஷ்மீருக்கு 2 பிரதமர்கள், 2 கொடி, 2 சின்னம், 2 தேசிய கீதம் என்று இந்தியாவிலிருந்து ஜம்மு காஷ்மீரை பிரித்து அதற்கு 370 என்ற ஒரு சிறப்பு அந்தஸ்தை கொடுத்தவர் திரு நேரு அவர்கள். அதன் பிறகு நம்மிடமிருந்து பிரிந்து சென்ற பிரிக்கப்பட்ட பாகிஸ்தானை முன்னாள் பாரத பிரதமர் திரு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் பாகிஸ்தானை இரண்டாக பிரித்து வங்காளதேசத்தை உருவாக்கினார். அது மட்டுமா, நம்முடைய தமிழகத்தில் உள்ள ராமேஸ்வரம் அருகில் உள்ள கச்சத்தீவையை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் திரு கருணாநிதியினுடைய உதவியால், அவர்களுடைய ஆலோசனைப்படி அன்றைய பாரதத்தினுடைய பிரதமராக இருந்த திரு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தமிழகத்தில் உள்ள கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தவர்கள். இலங்கைக்கு விற்ற பெருமை, இலங்கைக்கு கொடுத்த பெருமை இந்த காங்கிரஸ் கட்சியையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சேரும். இந்த காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தியாவை பிரிக்கின்ற வகையிலே இருக்கிறது. முதலில் மதத்தை வைத்து பிரித்தார்கள். அடுத்து இந்தியர்களை இடஒதுக்கீடு, SC, ST, BC, FC இப்படி என்று இடஒதுக்கீடு பிரித்தார்கள். மூன்றாவது என்ன செய்தார்கள்? மொழி.
தெலுங்கு, ஹிந்தி, தமிழ், தெலுங்கு என்று பிரித்தார்கள். இப்பொழுது நார்த் இந்தியன்ஸை பார்த்து நார்த் இந்தியன்ஸ் என்றும், இங்கே வாழ்கின்றவர்களை தென்னிந்தியர்களை தமிழர் என்றும், இந்தியர்களையே பிரித்தார்கள். ஹிந்தி, தமிழ் என்று இரண்டாக பிரித்தது பெருமை இந்த காங்கிரஸ் கட்சியை சேரும். வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்று சொன்னவர் இன்றைய முதலமைச்சருடைய தகப்பனார் திரு கருணாநிதி அவர்கள். வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்று சொன்னார்கள். இன்றைய முதலமைச்சர் வடக்கில் பணம் இருக்கிறது, தெற்கில் பணம் இல்லை என்று சொல்கிறார். இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் இந்தியாவை பிரித்து ஆள்கின்ற ஒரு சூட்சியத்தை கொண்டவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ். காங்கிரஸ் ஆரம்பத்தில் மதத்தை வைத்து இந்தியாவை பிரித்தார்கள். அதற்கு பிறகு மொழியை வைத்து பிரித்தார்கள். அதற்கு பிறகு இடத்தை வைத்து பிரித்தார்கள். அதற்கு பிறகு வடக்கு தெற்கு என்றார்கள். வடக்கு வீழ்கிறது, வடக்கு வாழ்கிறது, தெற்கு வீழ்கிறது என்று சொன்னார்கள். இப்படி இந்தியாவை கூறு போடுகின்ற, துண்டு போடுகின்ற, பிரித்து ஆளுகின்ற சூட்சமம் கொண்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ். அந்த கட்சியைச் சேர்ந்ததான் சாம் பிட்ரோடா என்ற பரோட்டா தலைக்காரர் என்ன சொல்லுகிறார்? இந்தியாவினுடைய நிறத்தை வைத்து பாகுபடுத்துகிறார், பிரிக்கிறார். காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒருத்தர் பேசுறாரு, நம்மளை தமிழர்ல பேசுறாரு. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஒரு அறிக்கை விட்டாரா? அல்லது கேரளா முதலமைச்சர் ஒரு அறிக்கை விட்டாரா? அல்லது கர்நாடகா முதலமைச்சர் அறிக்கை விட்டாரா? அல்லது தெலுங்கானா, ஆந்திரா அல்லது பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர் யாராவது அறிக்கை விட்டார்களா? சார், தமிழனை ஒரு பேசுகிறார் இல்லையா, தமிழகத்தினுடைய முதலமைச்சர், 8 கோடி மக்களுடைய முதலமைச்சர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கண்டனத்தை சொல்ல வேண்டாமா? ஒரு மறுப்பை சொல்ல வேண்டாமா? இதற்கெல்லாமே நீங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறீர்களே, இதற்கெல்லாமே நீங்கள் பஞ்சாயத்து செய்கிறீர்களே, எதிர்த்து பேசுகிறீர்களே, ஒரு நம்மளை தமிழனை அவமரியாதையாக அசிங்கமாக நிறத்தை வைத்து பேசுகிறாரே, அதற்கு ஒரு கண்டனம் செய்ய உங்களுக்கு தில்லும் இல்லையா, திராணியும் இல்லையா, தெம்பும் இல்லையா? உங்கள் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை கட்சிகள், அந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற சேர்ந்தவர்களுக்கெல்லாம்க்கும் அவர்களுக்கும் வாய் வராதா? வாய்களை என்னை விற்று விட்டார்களா, அல்லது வாடகை கொடுத்து விட்டார்களா, அல்லது அடமானம் வைத்து விட்டார்களா? இதற்கெல்லாம் இதற்கடுத்தாலும் வாய் விட்டு பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன், தொல் திருமாவளவன், திரு வைகோ, இவர்கள் யாரெல்லாம் கூட்டணி இருக்கிறார்களோ அவர்கள் வாயை திறந்து பேச மாட்டீர்களா? உங்கள் வாய் என்ன வெந்து விட்டதா, அல்லது அடமானம் வைத்து விட்டார்களா, அல்லது விற்று விட்டீர்களா, அல்லது வாடகை விட்டு விட்டீர்களா? ஒரு கண்டனத்தை தெரிவிக்க கூட உங்களுக்கு நேரம் இல்லையா, வக்கு இல்லையா, மனம் இல்லையா? ஒரு தமிழனை திட்டுகிறான் அல்லவா?
தமிழகத்தினுடைய ஆட்சியில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? தமிழகத்தினுடைய ஆட்சியில் 3 ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன், நாங்கள் சொல்லாட்சி இல்லை செயலாட்சி என்று பீத்திக் கொண்டிருக்கிறீர்களே. உங்களுக்குள்ளே நீங்களே ஒரு அறிக்கை விட்டுக் கொள்கிறீர்கள், உங்களுக்காகவே நீங்களே ஒரு வீடியோ விட்டுக் கொள்கிறீர்கள், நல்லாட்சி செய்கிறோம் என்று பீத்திக் கொள்கிறீர்களே. என்ன செயலாட்சி கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றினீர்களா? சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது. எங்கு பார்த்தாலும் கள்ளச்சாராயம், விஷச்சாராயம், டாஸ்மார்க் தெருவெங்கும் ஓடுகிறது. கஞ்சா இந்தியா முழுதும் ஓடுது, தமிழ் முழுக்க முழுதும் ஓடுது, தமிழகத்துடைய எல்லா பகுதியிலும் ஓடுது. இது யார் காரணம்? நீங்கள் தடுக்க வேண்டாமா? இந்தியாவிற்கே நீங்கள் சப்ளை செய்கின்ற ஒரு மாநிலமாக தமிழகத்தினுடைய கஞ்சா மாநிலமாக மாற்றிருக்கிறீர்களே, அதை தடுக்கக்கூடாதா சார்? அந்த மலம் ஒரு தொட்டியில், வேங்க வாயில் தண்ணீர் தொட்டியில் மலத்தை கலந்து அதை என்ன பிடிக்கல, ஒரு வருஷம் ஆக போகுது. உங்கள் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த திருநெல்வேலியுடைய மாவட்ட தலைவர், காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவரை என்ன கண்டுபிடிக்கல, அந்த குற்றவாளி என்ன கண்டுபிடிக்கல, ஒரு மாதம் ஆகுது. குற்றவாளி பக்கம் கூட நெருங்கல. சட்டம் எங்கு ஒழுங்கு இருக்கிறது? எங்கு அமைதி இருக்கிறது? கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் கொலை கொள்ளை என்றும் நடந்து கொண்டிருக்கிறது. பாலியல் படுகொலை, பாலியல் தொந்தரவு, இதுதான் உங்களுடைய ஆட்சி லட்சணம். இந்த 3 ஆண்டுகளாக நீங்கள் ஆட்சி செய்கிறோம் என்று நீங்களே பீத்திக் கொள்கிறீர்கள், நீங்களே அறிக்கை விடுகிறீர்கள், நீங்களே வீடியோ விடுகிறீர்கள். வீடியோ எல்லாம் உங்களுக்கு எப்படி விட தெரியும்? பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் வீடியோ விடுவார்கள், அவர்கள் தான் வீடியோ விட தெரியும். நீங்கள் இப்போ கற்றுக்கிட்டீங்க. பாஜக காரங்க தான் ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வீடியோ, ஆடியோ, ரீல்ஸ் விடுவாங்க. மக்களை சென்றடையணும். நீங்கள் பாஜகவை காப்பிடுகிறீர்கள், உங்கள் ஸ்டிக்கர் ஆட்சி, இதையும் நீங்கள் ஸ்டிக்கர் அடித்து, நீங்கள் போஸ்ட் அடித்து நீங்களே ஒரு வீடியோ விடுகிறீர்கள். ஒரு தமிழனை அவமானப்படுத்திய முதலமைச்சர் அதனை கண்டிக்க வேண்டாமா? கண்டிக்கவில்லை. மக்களை சிந்தியுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த சாம் பிட்ரோடா என்ற பரோட்டா தலைக்காரர் ஒரு 2 வாரங்களுக்கு முன்னே என்ன சொல்லியிருக்கிறார்? நாம் ரத்தம் சிந்து சேமித்த, பாதுகாத்த, சம்பாதித்த சொத்துக்களையும் பணத்தையும் நம்ம பூட்டா, தாத்தா, அப்பாக்கள் நாம் கஷ்டப்பட்டு வெயிலிலும் மழையிலும் தெருவிலும் ராப்பகலாக தூங்காமல் கஷ்டப்பட்டு 24 மணி நேரமும் உழைத்த நம்முடைய பொருட்களை, சொத்துக்களை, பணங்களை இந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அதை நம்மிடமிருந்து பிடுங்கி இல்லாதவர்களுக்கு கொடுப்பாங்களாம், மற்றவங்களுக்கு கொடுப்பான்னுட்டு அவங்க தேர்தல் அறிக்கை சொல்கிறாங்க. அதை நாம் பின்பற்ற வேண்டும் என்று இந்த சாம் பிட்ரோடா என்ற பரோட்டா தலைக்காரன் ஆலோசனை சொல்கிறார். இந்த சாம் பிட் பரோட்டா தலைக்காரன் யார் தெரியுமா? இந்தியாவினுடைய ஆண்டு கொண்டிருந்த ஆண்ட முன்னாள் பாரத பிரதமருடைய ஆலோசகராக இருந்திருக்கிறார். மறைந்த பாரத பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அம்மையாருடைய அரசியல் ஆலோசகர் இருந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் திரு ராஜீவ் காந்தி அவருடைய அரசியல் ஆலோசகராக இருந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் திரு மன்மோகன் சிங் அவர்களுக்கும் அரசியல் ஆலோசகராக செயல்பட்டவர் தான் இந்த சாம் பிட்ரோடா என்ற பரோட்டா தலைக்காரர். அது மட்டுமல்ல, இன்றைய காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் தலைவரும் பினராயி விஜயனால் பப்பு என்று அழைக்கப்பட்ட, இந்தியானுடைய பப்பு என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற திரு ராகுல் காந்தியுடைய மாமா தான் இந்த சாம் பிட்ரோடா என்ற பரோட்டா தலைக்காரன். இந்த பரோட்டா தலைக்காரன் தான் தமிழனையும் தமிழ் மக்களையும் தென்னிந்தியர்களையும் கருப்பர் என்றும் ஆப்பிரிக்கா நிறத்தை கொண்டவர்கள் என்றும் நம்மளை ஏளனமாக செய்கிறார். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள், குறிப்பாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும், திரு தொல் திருமாவளவன் அவர்களும், திரு வைகோ அவர்களும், கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த திரு பாலகிருஷ்ணன் போன்ற தோழர்களும் அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் யாருமே கண்டிக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் தெருவில் நின்று போராடுகிறது. பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் தமிழகத்தையும் தமிழ் மக்களையும் தமிழரையும் காக்கின்ற ஒரு கட்சியாக அடிமட்டத்தில் தரையில் நின்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் இன்று குரல் கொடுக்கின்ற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவராகவும் அரசியல் அமைப்பு சட்டப்படி எதிர்க்கட்சி தலைவராகவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கலாம். ஆனால் உண்மையாக உறுதியாக தமிழகத்தினுடைய களத்தில் தமிழக மக்களிடம் தமிழக மன்றத்தில் உண்மையான எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறவர் யாரென்றால் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை IPS அவர்கள். அவருடைய ஆலோசனைப்படி, அவர்களுடைய வேண்டுதல்படி தமிழகத்தில் உள்ள அத்தனை மாவட்டத்திலும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அந்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அயல் நாட்டில் வாழும் இந்தியர்கள் பிரிவினுடைய தலைவர் திரு சாம் பிட்ரோடா என்ற பரோட்டா தலைவரை தலையை எதிர்த்து தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த சாம் பிட்ரோடா என்ற பரோட்டா தலைக்காரன் எப்பொழுது இந்தியாவுக்கு வருகிறாரோ அப்பொழுது இந்திய அரசு, மத்திய அரசு உடனே இந்த சாம் பிட்ரோடா இந்த பரோட்டா தலைக்காரனை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அது வரைக்கும் நாம் காத்திருப்போம். இந்த பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியனுடைய பாரத பிரதமராக வருவார், வந்தே ஆகும். மக்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது. இந்த ஆதரவில் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக வருவார். வருகின்ற பட்சத்தில் இந்த சாம் பிட்ரோடா என்ற பரோட்டா தலைக்காரன் இந்தியா வந்தால் கண்டிப்பாக அவரை கைது செய்தில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிறையில் அடைப்பார். அடைக்கிற வரைக்கும் நாம் விடக்கூடாது. இந்த சாம் பிட்ரோடாவை கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். கண்டிப்போம், கண்டிப்போம், கண்டிப்போம். நன்றி.